அம்மா பரலாகும். அகசிமா மகரிஷிகளின் அருள் சக்தியும் துருவ மகரிஷிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. சப்தரிஷிகள் உபதேசித்து உணர்த்திய அருள் வழி எங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க அருள்வாய் ஈஸ்வரா. எங்கள் சொல்லும் செயலும் புனிதம் பெற அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் என்ற நாதமாய் எங்களை இயக்கும் உயிரை எங்களை ஆளும் ஆண்டவனாக வணங்குவோம். நற்குணங்களின் உணர்வை சுவாசமாக்கி நல்ல மனமாக நம்மை ஆளும் ஆண்டவனுக்கு ஆராதனை செய்வோம். நாம் என்னும் நல்ல உணர்வை இறைவனாக துதிப்போம். நாம் என்னும் நல்ல குணங்களே நம்மை காக்கும் தெய்வமாக துதிப்போம். நன்மைகள் பல செய்ய துணிவோம். நாம் பார்க்கும் அனைவரையும் மதிப்போம். உடலை கோயிலென மதிப்போம். அதில் வீற்றிருக்கும் உயிரை கடவுள் என துதிப்போம். தாய் தந்தையை முதல் தெய்வமாக வணங்குவோம். நல்வழி காட்டும் குருவை அடைவோம். குரு காட்டும் வழியை மதிப்போம். குரு காட்டிய நெறியை கடைபிடிப்போம்.
குருவின் துணையால் அகஸ்தியமா மகரிஷிகளின் அருள் சக்தியை பெறுவோம். குருவின் துணையால் துருவ மகரிஷிகளின் அருள் சக்தியை பெறுவோம். குருவின் துணையால் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெறுவோம். குருவின் துணையால் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் பெறுவோம். ஓம் ஈஸ்வரா குருதேவா. ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் போதெல்லாம் உங்கள் உயிரை ஈசனாக மதித்தல் வேண்டும். உங்கள் உயிரை குருவாக மதித்தல் வேண்டும். நாம் காலையிலிருந்து இரவு வரையிலும் கோபப்படுவோரை பார்க்கின்றோம், வெறுப்படைவோரை பாது பார்க்கின்றோம், வேதனை அடைவோரை பார்க்கிறோம், துர்மரணம் அடைந்தோரை கேட்கிறோம், பார்க்கிறோம். இதை போன்று நோய்வாய்ப்பட்டவர்களையும் மிகவும் சஞ்சலப்படுவோரையும் கஷ்டப்படுவோரும் அவருடைய துயர்களை, தொழிலில் நஷ்டம், குடும்பத்தில் வேதனை என்று அவர்கள் படும் வேதனைகளை கண்ணுற்று பார்க்கின்றோம், காதால் கேட்கின்றோம், நாம் நுகர்ந்து அறிகின்றோம். நாம் நுகர்ந்து அறிய முடிகின்றது. ஆனால் நமது உயிரோ நாம் கேட்ட வேதனையும் சலிப்பையும் சஞ்சலத்தையும் சங்கடத்தையும் வெறுப்பையும் வேதனையும் இதை போன்று எத்தனையோ வகையான குணங்களை நமது உயிர் அறிய செய்தாலும் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று நாம் எண்ணிய குணங்களை ஓ என்று பிரணவமாக்கி அணு கருவாக்கி இம் என்று நம் உடலாக மாற்றிக்கொண்டு கொண்டு விடுகின்றது. இப்படி காலையிலிருந்து நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் பார்த்து கேட்டு நுகர்ந்து உயிர் வழி நம் உடலுக்குள் அந்த உணர்வினை நாம் நுகரப்படும் போது அந்தந்த குணத்தின் உணர்ச்சிகள் நம் உடல் முழுதும் படர்ந்து அதை நாம் அறிய முடிகின்றது. அந்த உணர்ச்சியால் இந்த உடல் இயக்க முடிகின்றது. இந்த உணர்ச்சியால் நாம் அறிந்து செயல்படவும் முடிகின்றது. நம்மை செயலாக்கவும் செய்து விடுகின்றது. ஆனால் பிறர்படும் கஷ்டங்களையும் துயரங்களையும் வேதனைகளையும் கோபிப்பதையும் நாம் கேட்கும்போது பார்க்கும்போது அதை அறிய முடிகின்றது. தவறு செய்கின்றான், குற்றவாளி என்றும் குறைகளையும் நாம் அறிகின்றோம். ஆனால் அந்த உணர்ச்சிகள் நம் உடல் முழுதும் படர்ந்து அது நம் உடலிலே உணர்த்துகின்றது. ஆனால் நாம் இரத்த நாணங்களிலே அத்தகைய வெறுப்பும் வேதனைப்படும் உணர்ச்சிகளை தூண்டும் உணர்வுகள் நம் இரத்த நாணங்களிலே கலந்து விடுகின்றது. அது திரும்ப திரும்ப நாம் அதிகமாக அதனை நாம் நினைக்க நேர்ந்தால், கேட்க நேர்ந்தால், பார்க்க நேர்ந்தால் அவை நம் உடலிலே அணுவாக உருவாகும், கருவாக உருவாக்கி விடுகின்றது. ஆகவே அத்தகைய கருத்தன்மை உருவாக்குவது நமது உயிர். ஆகவே அதற்கு ஈசன் என்று காரணப்பெயர் வைத்து நமது மகரிஷிகள் இவ்வாறு நாம் அறிந்து கொள்ள காரணப்பெயர் வைத்து உணர்த்தினார்கள். ஆனால் அந்த கருத்தன்மை நாளடைவில் அணுவாக அது உருவாக்கப்படும் போது பிரம்மலோகம் என்று நம் உடலுக்குள் உருவாக்கும் சக்திகள், உருவரும் சக்திகள் அதிகரித்து விடுகின்றது. கோபப்படுவதையும் வெறுப்படுவதையும் வேதனை அடைவதையும் ஏற்றால் அந்த உணர்வுகள் நம் உடலிலே அத்தகைய அணுவாக உருவாகத் தொடங்கிவிடுகின்றது. உதாரணமாக ஒரு புழுவை குளவி கொட்டினால் அந்த குளவின் உணர்வுகள், விஷத்தன்மைகள் அனைத்தும் புழுவின் உடலுக்குள் சென்று அந்த குளவி தன் உமிழ் நீரால் கூடு கட்டி அந்த கூட்டுக்குள் இந்த புழுவனை உள்ளே செலுத்தி கொட்டினால் இந்த விஷங்கள் அனைத்தும் அதற்குள் சென்று அந்த புழுவை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் குளவியின் ரூபம் தொட குளவியின் ரூபம் எடுத்து விடுகின்றது. இதே போல நாம் நல்ல குணங்கள் கொண்டு நாம் வாழ்ந்தாலும் பிறர் நோயால் வா வே வேதனைப்படுவோர், வெறுப்படைவோர், இதை போன்ற உணர்வுகளை நுகரப்படும் போது நம் உடலுக்குள் இருக்கும் ஒவ்வொரு உறுப்புகளையும் அது கூடு போன்றதுதான். அதன் மலம்தான் நம் உடலாக மாற்றிக்கொண்டுள்ளது.
இருப்பினும் நாம் வேதனைப்படும் உணர்வுகளை நுகரப்படும் போது நாம் நல்ல குணங்களின் உணர்வுடன் கலந்துதான் நுகர்கின்றோம். புழுவை குளவி கொட்டுவது போல விஷத்தின் தன்மை நாம் நல்ல குணங்களுக்குள் ஊடுருவி விடுகின்றது. அப்போது நமக்குள் நல்ல குணங்களை இயக்கி நல்ல உறுப்புகளை உருவாக்கும் இந்த அணுத்தன்மை மாறி நம் உடலுக்குள் நோயாக உருவாகும் தன்மை வருகின்றது. நல்ல அணுவாக இருக்கும்போது நம் உடல் உறுப்புகளை உருவாக்கும் போது மகிழ்ச்சியும் உடலில் ஆரோக்கிய நிலையும் இருந்தது. நாம் வேதனைப்படுவோரை பார்க்கும்போது இந்த நிலை வந்து விடுகின்றது. இதை துடைப்பது யார்? நாம் நல்லா இருக்கிறோம், திடீர்னு நோய் வந்துடுது, உடல் சுருங்கத் தொடங்கி விடுகின்றது. புழு எப்படி உடல் சுருங்கி அந்த குழைவு எப்படி குச்சி மாதிரி அந்த அடிபாகம் இருப்பதும் பின்னாடி உடல் பாகம் இருப்பதும் ரெக்கைகள் முளைப்பதும் இதை போன்று நமது உறுப்புகளை மாற்றி விடுகின்றது. அப்ப நம்ம உடல் சுருங்கத் தொடங்கி விடுகின்றது. இப்ப நோய்வாய்ப்பட்டவர் உடலில் எப்படி அந்த உடல்கள் சுருங்கத் தொடங்குகின்றதோ இதே போல நாளடைவில் நாம் கேட்ட தீமைகளும் பலவும் நம் உடலிலே சேர்க்க நேர்ந்திருந்தது. இப்போ உதாரணமாக மாமிசம் சிலர் சாப்பிடுவதில்லை. ஆனால் அந்த ஆட்டை அறுக்கும்போது இது சாப்பிடாத பார்த்த உடனே அட பாவமே என்று இப்படி அந்த வேதனையுடன் பார்க்கின்றனர். அந்த மனிதன் தவறு செய்வதையும் அவன் உணவுக்காக அதை கொள்வதையும் இவன் உற்று பார்க்கும்போது இப்படியும் இருக்கின்றதே என்ற உணர்வுகளை நுகர்கின்றான். ஆனால் அறுப்பவன் உடலில் அந்த ஆட்டின் உயிர் சென்று விடுகின்றது. இந்த பரிவு கொண்டு மாமிசம் சாப்பிடாதவன் உடலில் அந்த ஆட்டின் பாவ அலைகள் அது அறுக்கும்போது எப்படி துடிக்கின்றதோ அது வேதனைப்படுகின்ற இந்த உணர்வலைகள் இவன் நுகர்கின்றான். அப்போ இது அறுத்த அவன் வேதனைப்படுவதை நகர்வதில்லை. ஆனால் அறுப்பவன் வேதனையை நினைப்பதில்லை. ஆனால் இதை சாப்பிடாதவன் வேதனையை நினைக்கின்றான். அப்ப அந்த வேதனையின் உணர்வுகள் இவன் நுகரப்படும் போது இவன் உடலுக்குள் அந்த நல்ல அணுக்களும் இதை ஊடுருவி அந்த பாவ அலைகள் அதை தொடர்ந்து விடுகின்றது. நாம் வேடிக்கையாக தான் பார்த்தோம், நாம தப்பு பண்ணலை, தப்பு பண்ணுறோம். அப்ப அந்த பாவ அலைகள் தொடரப்படும் போது நாம் எது எடுத்தாலும் பதட்டமும் பயமும் எந்த காரியங்கள் செய்தாலும் திறமையற்ற நிலைகளில் நாம் செயல்பட தொடங்கி விடுகின்றோம்.
இப்ப நாம் தவறு செய்தோமா? இல்லை. ஆனால் நாம் நுகர்ந்த உணர்வுகள் நம் உயிர் அதை செயல்படுத்துகின்றது. நம் உடல் உள்ள நல்ல அணுக்கள் மாறுகின்றது. அப்ப நம் உடலில் வேதனை என்ற உணர்வின் அணுக்கள் மாறுகின்றது. அதே சமயத்தில் மற்ற மாமிசங்களை சாப்பிட்டால் உடல் உறுப்புகளுக்கு நல்லது என்று டாக்டர்கள் சிபாரிசு செய்கின்றனர். சாதாரண உடல் உறுப்புகளில் உள்ள அமிலங்களை பிரித்துதான் நம்மளுக்கு இன்ஜெக்ஷனோ மாத்திரை மூலம் நம்மளுக்கு கொடுக்கின்றனர் விஞ்ஞான அறிவு பிரகாரம். அவைகளை சாப்பிடும்போது ஆடு மாடு மற்றவைகளுக்கு விஷத்தின் தன்மை அதிகமாக இருப்பதனால் தான் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை நம் உடல் மலமாக மாற்றுகின்றது. ஆனால் மற்ற ஆடோ மாடோ இவை அனைத்தும் தன் விஷத்தை உடலாக மாற்றிக்கொள்வது, நல்லவைகளை மலமாக மாற்றுகின்றது. ஆனால் நாம் அதை உணவாக உட்கொள்ளும் போது மாடு ஆடுகளுக்கு நல்ல வலு, விஷத்தின் தன்மை கொண்டானால் வலுவாகின்றது. நாம் அந்த மாமிசங்களை சாப்பிட போகும்போது நம்மளுக்கு அந்த வலு வருகின்றது. கொல்றவன் உடலில் உயிர் போய்விடுகின்றது. அந்த உயிர் அந்த மனிதனின் உணர்வை நுகர்ந்து மனிதனாக பறக்கும் தகுதி வருகின்றது. வேடிக்கை பார்ப்பவன் உணர்வுகளில் அது வேதனைப்படும் உணர்வுகள் இவன் நல்ல உடல்களில் வந்துவிடுகின்றது. சாப்பிடுவோர் உடல்களில் அந்த விஷயத்தின் தன்மை இந்த அணுக்கள் சேர்க்கப்பட்டு சிந்திக்கும் தன்மையை இழக்க நேருகின்றது. ஆனால் உடல் வலுவாகின்றது. இப்ப அந்த மாம்சம் சாப்பிட்றவங்களுக்கு பாருங்க, உடல்ல அந்த மாமிசத்தின் வாசனை வரும். அதிகமாக சாப்பிட்றவங்கள்ட்ட வரும். அன்னைக்கு சாப்பிட்டு ஒரு ஒரு நாளைக்கு அது இருந்துச்சுன்னா அந்த உடல்ல இருந்து அந்த வாசனை வரும். நீங்கள் பச்சை வெங்காயத்தை சாப்பிட்டு பாருங்க, உடல்ல அந்த வாசனை வரும். தக்காளி பழத்தை நீங்கள் பச்சையாக சாப்பிட்டு பாருங்க, அந்த வாசனை வரும். ஆடு மாடெல்லாம் எதை எதை சாப்பிடுதோ அந்த உணர்வு மனம்தான் அதுக்கு வெளியில வரும். இதே போல அந்த மாமிசத்தின் வாசனை வந்தால் நாம் இறந்த பின் இந்த உயிர் அந்த மனத்தை தாங்கி தான் பரமாத்மால கலக்குது. அந்த ஆற்றின் ஈர்ப்புக்கே சென்று எதை அதிகமாக நேசித்தோமோ அதன் உடலுக்குள் இழுத்து சென்று விடுகின்றது. அதன் உணர்வை கலந்து நமது உயிர் உடலை மாற்றி விடுகின்றது. இப்ப நாம் வேதனைப்படுவோரை நுகரப்படும் போது இந்த உணர்வுகள் நம்ம அணுக்கள் மாறி நம்ம உறுப்புகள் சுருங்கி நல்ல இதாகுது. பட்டுப்பூச்சி எடுத்துக்கொண்டால் தன் மலத்தால் கூடு கட்டுது பாதுகாப்பாக. கூடு கட்டினால் என்ன செய்து அது உள்ளுக்கு போய் பூராமே சுத்தமா மூடிக்கொள்ளுது. அப்ப வெளியே வர முடியல அப்படின்னு இந்த இயங்குது, உள்ளுக்கு போய் சிக்கிடுது, காற்று புகாமல் அடைபடுது. அதன் மலத்தின் தன்மை கூடாக அமைத்து விடுகின்றது. இருந்தாலும் அதன் வழி உணர்வின் வெளி ஒளி அலைகளை காணும், அது உடலுக்குள் அந்த வெப்ப அலைகள் வரும்போது சுவாசிக்கின்றது. இது சுவாசிக்க இதனுடைய எண்ணங்கள் பூராமே இதை விட்டு வெளியில போகணும் போகணும்னு நினைக்குது. அப்ப புழு சுருங்கி சுருங்கி ஒரு பூச்சியாக மாறுகின்றது, ரெக்கைகள் பறக்கின்றது. பின் எப்படியும் இது வெளியே போக வேண்டும் என்ற உணர்வு கொண்டு இதை கடிச்சு ஓட்டையை போட்டு வந்தது. இதான் நம்ம காந்திஜி சொன்னார். இப்ப நம்ம புழு பூச்சி என்ன செய்யறோம், அந்த கூட்டை தண்ணியில போட்டு கடைசி இதை எடுத்து ராட்டையில சுற்றி இந்த மலத்தை நூலாக ஆக்குறாங்க. நீங்க பட்டு சேலையை கட்டி பாருங்க, உடல்ல ஜூடு ஜாஸ்தி வரும். வேற சேலையில கட்டி பாருங்க, அவ்வளவு நூல் சேலையில ஜூடு வராது ஜாஸ்தி. சுடு தண்ணியில போட்டு அதை கட்டுவாங்க. அது எப்படி வேதனைப்பட்டதோ அந்த பட்டு சேலையை கட்ட போகும்போது நம் உடலையும் அத்தகைய ஜூடு வரும். ஏன்னா அந்த இயற்கையின் சில நியதிகள். இப்படித்தான் நம் உடல்களில் பல மாற்றங்களாகும். நாம் எதை என்றோமோ அதை ஓ என்று பிரணவமாக மாற்றும் அந்த சக்தி நம்ம உயிருக்குண்டு. ஆனால் அணுக்களாக மாறிவிட்டால் இன்றைய உடல் மனிதனாக எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து நம்மை மனிதனாக உருவாக்கிய இன்றைய உயிர்தான். நாம் நுகர்வதை வைத்து அணுக்களை மாற்றி உடல் நலியை செய்து மீண்டும் மனிதன் அல்லாத உருவை உருவாக்கிறது. நாம் மாறி மாறி இப்படித்தான் வரணும். நல்ல பாதாமியை சாப்பிட்டா உடல்ல சத்து இருக்குது, அதுல விஷத்தை போட்டு சாப்பிட்டா நல்ல அணுக்களை சேர்த்து கொன்றும். அந்த விஷத்தின் தன்மை நாம் அதிகமாக போகும்போது நம்ம ரத்த நாளங்கள்ல இருக்கக்கூடிய பிரிக்க ரத்தத்தை பிரிக்கக்கூடிய கிட்னி அது செயலிழந்து விட்டால் பூராமே விஷமா மாறிடும். நாளடைவில் எல்லா அணுக்களும் விஷமா மாறி நாம் உடலை விட்டு சென்ற பின் நாம் எதை சாப்பிட்டாலும் வாந்தி எடுத்துக்கிட்டே இருப்போம். அப்ப அந்த உணர்வுகள் அனைத்தும் விஷமாக மாறி மனிதன் அல்லாத உடலைத்தான் நம்மளுக்கு உருவாக்கும். இதே போல நமது வாழ்க்கையில் இருக்கும் இத்தகைய தீமை நம்ம வாழ்க்கை சகஜ வாழ்க்கையில் நடந்து கொண்டே தான் இருக்கு. இப்ப இதை மாத்துறதுக்கு நம்ம என்ன வழி செய்யணும்? அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமான ஆக இன்று ஒளியின் சரீரமா இருக்கு. இந்த உடலை ஒளியாக மாற்றிட்டு போயிட்டு அகஸ்தியன். அந்த ஒளியாக மாறினதுதான் துருவ நட்சத்திரம். அதிலிருந்து வர்றது தான் சூரியன் கவர்ந்து வருது, நமது பூமியில பரவ செய்துட்டு இருக்கு. எப்போ இப்போ காலையில நாலுல இருந்து ஆறு வரையிலும் எடுத்து மொத்தமா குவிச்சு வருது. இந்த வெயில் வர்றதுக்கு முன்னாடி அதை நாம இப்ப எடுக்கணும். இப்ப என் குருநாதர் காட்டிய அறவழியில் இந்த உணர்வுகளை நீங்கள் கேட்கும்போது ஏங்குறீங்க, அந்த உணர்வு உங்களுக்கு கிடைக்குது. ஒருத்தன் நான் அந்த இடத்துல போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நான் பேப்பர்ல வந்து பார்த்தோம், நம்ம மனசு எப்படி ஆகுது? கொஞ்ச நேரமாவது நம்ம மனசு சோர்வடையுது. இதே போல உங்களுக்குள் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஆற்றலை உங்களுக்குள் சொல்லப்படும் போது இது நீங்க கண்ணால் பார்க்குறீங்க, அந்த கருவழி உங்களுக்குள் பதிவாக்குது, இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை உங்களுக்குள் பதிவாக்குது. அப்ப நாம இந்த பதிவாக்கி உங்களை அந்த துருவ நட்சத்திரத்துடன் வெளிவரும் உணர்வினை நுகரச் செய்தால் தங்கத்தில் திரவத்தை ஊற்றினா என்ன செய்யும்? அந்த செம்பும் பித்தளையும் ஆவியா மாற்றும். இதே மாதிரி தீமைகளை வென்றவன் துருவ மகரிஷி, துருவ நட்சத்திரமான். அகஸ்தியன் துருவனானான், துருவ மகரிஷி ஆனான், துருவ நட்சத்திரமானான். அதிலிருந்து வரக்கூடியதான் இப்ப காலையில இந்த துருவ தியானத்துல நீங்க பெற்று இது உங்க நல்ல அணுக்கள் ஊடுருவு. எப்படி வேதனை என்ற விஷம் என்ற நிலையில் உங்க உடலுக்குள் ஊடுருவி நல்ல குணங்களை கெடுக்குதோ, நல்ல அணுக்களை மாற்றுதோ, இதை போல நீங்க இந்த தீமை வென்றிடும் உணர்வுகள் உங்களுக்குள் வளர்ந்து இது விடாப்பிடியா நம்ம செய்துட்டு வரோம். ஒரு நாளை செய்துட்டு எனக்கு கஷ்டம் இல்லாமல் போகலையே, என் உடலை வச்சு நோய் போல, நோய்க்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. நம்ம அந்த அருள் உணர்வை பெருகிட்டே வந்தோம்னா அந்த உணர்வின் வளர்ச்சி நமக்குள் பெருகப்படும் போது இந்த உடலை விட்டு நாம் சென்றோம் என்றால் நாம் அங்கே சேர்றோம். இல்லாமனா நாம கீழே தான் மறுபடியும் பிறவிக்கு தான் வர்றோம். பிறவில்லா நிலை வேணும்னா நீங்க இதை செய்யணும். நீங்க தேடி சொத்தும் செல்வமும் கையில வச்சிருக்கீங்களா? வருது வளருது தேயுது, தேஞ்ச உடனே வேதனைப்படுறோம். சரி, சொத்து தான் போகட்டும், நீங்க உடலை நல்ல முறையில் அழகா வளர்த்துருக்கிறீங்க, கடைசியில் இந்த உடல் எவ்வளவு சுருங்குது, எவ்வளவு வேதனைப்படுது, உடலை சுத்தமாக வச்சுட்டு இருக்க முடியுதா? ஆனால் இந்த உடல் நம்ம கூட என்னைக்கு நிரந்தரமா இருக்குதா யோசிக்கிறோம். சொத்துக்காக வேண்டி அடிதடி போடுறோம், ஆசைப்படுறோம், ஒருத்தனை கொள்ளை அடிக்கிறாங்க, எல்லாம் பாவத்தை செய்கிறாங்க.
அப்ப அவங்க அதை வச்சிருக்கிறாங்கன்னா இல்லை. கொள்ளையடிக்க போகும்போது அடுத்தாட பாய்ப்பையும் காசவே காணுமே அப்படின்னு சாபமிட்டான்னா அவன் சொத்தை எடுக்கும்போது அவனுக்குள்ள போய் நீ செல்வத்தை எடுத்து கொஞ்ச நாள் சாப்பிட்ற அவன் சாபால ஊடுருவி அவனை நாஸ்தியாக்கும். இதை தான் நம்மளுக்கு தொடர்ந்து வரும். இதை போன்ற நிலைகள் எல்லாம் நாம் விடுபடுறது தான் இப்போ இந்த காலையில் துருவ தியானத்தை எடுக்கிறோம். இப்போ நாம் தியானத்தை எடுப்போம். அப்புறம் விளக்கத்தை சொல்றேன். ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. இப்போ அகஸ்தியன் துருவனாகி அவன் திருமணமாகி கணவனும் மனைவியும் இருமணமும் ஒன்றென இணைந்து இரு உயிரும் ஒன்றென இணைந்து இரு உணர்வு ஒன்றென இணைந்து துருவ நட்சத்திரமா துருவ அதாவது துருவ மகரிஷியாகி தனக்குள் சிருஷ்டித்து இரு உயிரும் ஒன்றென ஆகி இருளினை அகற்றி ஒளி என்ற உணர்வு ஒன்றி வாழ்ந்து ஒளியின் சரீரமாகி எந்த துருவத்தை எண்ணி இயங்கினானோ அதுவே எல்லையாகி துருவ நட்சத்திரமாக இருந்து இவன் வாழ்க்கையில் இருளை வென்ற இந்த உணர்வின் தன்மை கொண்டு ஒளியென்ற உணர்வினை அவனுக்குள் எடுத்து ஒளியின் சரீரமாக இன்று கணவனும் மனைவியும் இன்று பிறவியில்லா நிலைகள் கொண்டு வாழ்ந்து வளர்ந்து கொண்டு உள்ளது துருவ நட்சத்திரம். அதனின்று வெளிப்படும் உணர்வலைகளை சூரியன் கவர்ந்து வருகின்றது, பிரபஞ்சத்தில் பரவச் செய்கின்றது. நமது பூமி அந்த துருவப்பாதையில் நம்ம பூமிக்குள் பரவச் செய்கின்றது. இந்த நேரம் அதிகமாக வரும் நேரத்தினால் நமது எண்ணங்கள் துருவத்தை நோக்கி அந்த உணர்வை பெற வேண்டும் என்று ஏங்கினால் அதை நாம் நுகர நேருகின்றது. நம் உடலுக்குள் அது பரவுகின்றது. நல்ல உடலில் உள்ள நம் அணுக்களுக்குள் அது சேருகின்றது. ஆகவே நாம் இப்படி அடிக்கடி நாம் சேர்ப்போம் என்றால் இந்த உணர்வுகள் சிறுக சிறுக நல்ல அணுக்களை நமக்குள் பெருக்கி தீமை அணுக்களை தனித்து நல்ல அணுக்களின் தன்மைகளை நமக்குள் உருவாக்குகின்றது. ஆகவே இப்போது நாம் அகஸ்தியன் துருவனாகி துருவ மகிழ்ச்சியாகி துருவ நட்சத்திரமான அதிலிருந்து வரக்கூடிய பேர் அருளும் தேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று புருவ மத்தியில் எண்ணி உங்கள் உயிரான ஈசனிடம் வேண்டி துருவ நட்சத்திரத்தின்பால் உங்கள் நினைவினை செலுத்தி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணை மூடி ஈஸ்வரா என்று சொல்லும்போது புருவ மத்தியில் உங்கள் உயிரை நினைவு கொண்டு, ஈஸ்வரா என்றாலே உங்கள் உயிர்தான், அவனிடம் வேண்டி நினைவினை துருவ நட்சத்திரத்தின்பால் இப்போது செலுத்துங்கள். அதனின்று வரும் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று திரும்ப திரும்ப எண்ணி ஏங்கி தியானி. இப்போது அது நுகரும் போது உங்கள் புருவ மத்திய வழிதான் உங்கள் உடலுக்குள் செல்லுகின்றது இந்த உணர்வுகள். ஆகவே உங்கள் புருவ மத்தியில் அது வரும்போது ஒரு குறுகுறுப்பும் அதில் சிலருக்கு ஒளியும் நல்ல உணர்ச்சிகளும் தெரியும். ஆகவே சில சிலருக்கு அந்த குறுகுறு என்று இருக்கும்போது சிறிது வலியும் இருக்கும். காரணம், நம் உடல் உள்ள தீ அணுக்களை கொன்றிடும் அந்த அரும்பெரும் சக்தி அங்கே இது வரும்போது தீ அணுக்களுக்கு செல்லும் இந்த உணர்வினை அது மாற்றுகின்றது. ஆகவே உங்கள் நினைவு அனைத்தையும் துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்தி அதனின்று வரும் பேரருளையும் பேரொளியும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. திரும்ப திரும்ப துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. உங்கள் நினைவு துருவ நட்சத்திரத்தின்பால் இருக்க வேண்டும். அதனின்று வரும் பேரருளையும் பேரொளியும் பெற வேண்டும் என்று ஏக்கம் இருக்க வேண்டும். அதைத்தான் நீங்கள் இயங்கும் போது அதை நீங்கள் சுவாசிக்க நேருகின்றது. புருவ வழியில் நமது உணர்வுகள் நுகரும் செல்லும் பாத புருவம், ரெண்டு கண்களுக்கு இடையில் புருவ மத்தியில் உயிரின் இயக்கமும் அதன் வழி உயிரின் துணை கொண்டு துருவ நட்சத்திர துருவத்திலிருந்து வரும் உணர்வினை நாம் புருவத்தின் வழி கொண்டு நம் உடலுக்குள் உள்ள அணுக்களுக்கு அந்த உயர்ந்த சக்தியினை நாம் ஊட்டுகின்றோம். நம் உடலுக்குள் இரத்த நாணங்களிலே பெருக்குகின்றோம். பேரொளியும் எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடல்கள் உள்ள ஜீவான்மா ஜீவணுக்கள் அனைத்தும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானி.
துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் உடலில் உள்ள ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உங்கள் புருவ மத்தியில் உயிரான ஈசனம் வேண்டி கண்ணின் நினைவினை அதன் வழி உங்கள் உடலுக்குள் செலுத்தி உங்கள் உடல்களில் உள்ள ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. இப்போ உங்கள் கண்ணின் நினைவலைகளை உடலுக்குள் செலுத்தப்படும் போது உங்கள் உணர்வலைகள் இரத்த நாணங்களில் கலப்பதும் உங்கள் உடல் உள்ள அணுக்களில் பெறும் அந்த உணர்ச்சிகளை நீங்கள் அறியலாம்.